Hello my dear friends, welcome back to Tape Recorder. எல்லாருமே எக்ஸாம்க்காக ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ டுவெல்த் எக்ஸாம் போயிட்டுருக்கு அண்ட் tenth எக்ஸாமுக்கு இன்னும் வரப்போகுது இல்லையா? So tenth standard public exam எழுத போகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் தான் இந்த ஒரு video. So tenth public exam எழுத போகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நர்வஸாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். So don't worry guys. இந்த வீடியோவில் என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு Time management அப்படிங்கிறது ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் இல்லையா? நிறைய பேர் வந்து எழுதுவீங்க, என்னென்னவோ எழுதுவீங்க, கரெக்டாக படிச்சுட்டு போவீங்க, நல்லா படிச்சிருப்பீங்க, கொஸ்டின் பேப்பரில் இருக்கிறது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் எழுதும் பொழுது டைம் பத்தலை அப்படிங்கிற மாதிரி கடைசியில் சொல்வீங்க. இல்லைன்னா நான் கிறுக்கி கிறுக்கி எழுதிட்டேன், எனக்கு டைம் போதவே இல்லை, அதனால என் ஹேண்ட் ரைட்டிங் எல்லாமே நீட்டாக இல்லை, நான் வந்து கரெக்டாக எழுதலை அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம படிக்கிறது பெருசு கிடையாது, நமக்கு கொஸ்டின் தெரிஞ்ச கொஸ்டின் இருக்கிறதும் பெருசு கிடையாது. நம்ம அதை பர்ஃபெக்டாக கொடுத்த டைம்குள்ளே அந்த டைமை டிவைட் பண்ணி அதை எழுதி முடிக்கிறோமா அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். அதனால் அந்த டைமை எப்படி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எழுதுறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டைம் டேபிளை பார்த்துடலாம். ஓகேவா? Public exam time table twenty twenty five only for tenth standard Tamil Nadu state board students. Tamil Nadu state board ஸ்டூடெண்ட்ஸ்க்கான time table மட்டும்தான். இந்த எக்ஸாம் மார்ச் டுவெண்ட்டி எயித்தில் ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் ஃபிஃப்டீன்த்தில் முடியுது. ஓகேவா? March twenty eighth to April fifteenth. March twenty eighth Tamil exam, April second English, April seventh math, April eleventh science and April fifteenth social science. ஓகேவா? இந்த மாதிரி ஆர்டரில் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ என்னென்னா, நடுவில் தான் எனக்கு வந்து இந்த மாதிரி நடுவில் ரெண்டு ரெண்டு நாள் மூணு மூணு நாள் லீவ் இருக்கே, நான் அப்போ வந்து படிச்சுக்கிறேன் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஸோ கடைசி நேரத்தில் வந்து நாம் எப்போவுமே புதுசாக ஒரு டாப்பிக்கை படிக்கவே முடியாது. நீங்கள் இந்த டைம்லேருந்தே நீங்கள் வந்து ஏதாச்சும் புதுசாக இருக்கா, நம்ம இதெல்லாம் விட்டுட்டோமா அப்படிங்கிறத இப்போவே நீங்கள் வந்து அதெல்லாம் ரீகப் பண்ணிக்கணும். ஓகேவா? நீங்கள் எக்ஸாமுக்கு அந்த முன்னாடி கொடுக்குற அந்த ரெண்டு நாள் லீவ் இருக்குது, அந்த டைமில் என்னென்னா ரிவிஷன் மட்டும்தான். ஓகேவா? நான் அப்போவும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். Two days before the exam ஒரு before a day before the exam அப்படிங்கிற மாதிரியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும். ஸோ இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டைம் டேபிளை நல்லா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ முன்னாடி படிச்சுக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா, நான் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே டைம் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கல. ஓகேவா? மேக்ஸிமம் எது எதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் வந்து பத்தாமல் இருக்குது அப்படின்னு நினச்சா, மேக்ஸிமம் பார்த்தேன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழுக்கு பத்தலை அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் மேக்ஸுக்கு பத்தலை, மீதி எல்லாமே ஓகே தான். இங்கிலீஷ்க்கு ஓகே எழுதி முடிச்சிடலாம். சயின்ஸ் ஓகே தான், ஏன்னா செவன்ட்டி ஃபைவ் எழுதுறீங்க, டுவெண்ட்டி ஃபைவ் ப்ராக்டிக்கல் போயிடுச்சு. ஸோ செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எழுதுறது பெரிய விஷயம் இல்லை. ஸோ அதை முடிச்சிடுவீங்க. சோஷியல் சயின்ஸும் ஒன்றும் பெரிய டைம் பத்தலை அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது.
Okay, so let's concentrate only in Tamil and mathematics. இதுக்கு மட்டும் டைம் ஸ்ப்ளிட் பண்ணி எப்படி எழுதலாம் அப்படின்னு ஒரு ஐடியா தான் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை இல்லை நான் வந்து இதை ஸ்பீடாக எழுதிடுவேன், நெக்ஸ்ட்டு நான் இது இதுக்கு வந்து எனக்கு டைம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அந்த டைமை மாற்றிக்கலாம். பட் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் போட்டு கொடுக்குறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து one mark, two mark, three mark, five mark and eight mark இப்படி அஞ்சு டாபிக்ஸ் இருக்கும் இல்லையா? ஒன் மார்க்கில் வந்து நீங்கள் வந்து ஒன் மார்க் எழுதும் பொழுது ஒரு டென் மினிட்ஸ் எடுத்துக்கோங்க, அது போதும். ஒன் மார்க்குக்கு டென் மினிட்ஸ், அதுக்கு வந்து ஃபிஃப்டீன் மார்க்ஸ் எடுத்துருவீங்க. டென் மினிட்ஸில் ஃபிஃப்டீன் மார்க்ஸ் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். அந்த கொஸ்டினுக்கு டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா அந்த கொஸ்டின் எழுதி அதோடைய சாய்ஸ் இருக்கும் இல்லையா? சப்போஸ் சாய்ஸ் இருந்துச்சுன்னா அதோடைய ஆனா ஆ போடணும், ஆ இருந்துச்சுன்னா ஆ தான் போடணும், நம்பரை கரெக்டாக போடணும். அந்த கொஸ்டின் நம்பர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் ஒன்னா ஃபர்ஸ்ட் ஒன் தான் எழுதணும், செகண்ட் ஒன்னா செகண்ட் ஒன், நம்பர் டூ போட்டு எழுதணும். அந்த மாதிரி நிறைய பேர் ஆன்சர்ஸ்லாம் எழுதுறீங்க, ஆனால் கொஸ்டின் நம்பரே காணும். அப்போ கொஸ்டின் நம்பர்ஸ் அங்கே இருக்கணும் இல்லையா? நீங்கள் எந்த கொஸ்டின் எழுதுறீங்களோ அந்த கொஸ்டின் நம்பர் தெளிவாக இருக்கணும். அண்ட் ஆ டாபிக் எழுதுறேன்னா ஆ போடணும், இல்லை ஆ டாபிக் எழுதுறேன்னா ஆ போடணும். எதை எழுதுறீங்களோ அந்த நம்பரையும் தெளிவாக போட்டு வைக்கணும். ஓகே, கொஸ்டின் எழுதணுங்கிறது அவசியமே இல்லை. நீங்கள் அதில் இருக்கிற கொஸ்டினை அப்படியே திரும்பி எழுதணும் அப்படிங்கிறது தேவையில்லை. ஓகேவா? ஸோ ஒன் மார்க்குக்கு ஒரு டென் மினிட்ஸ். நெக்ஸ்ட் டூ மார்க்கை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கலாம். எயிட்டீன் மார்க்ஸ் வேணும் இல்லையா? ஸோ டூ மார்க்குக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ், த்ரீ மார்க்குக்கு தேர்ட்டி மினிட்ஸ் சொல்லிட்டால் போதும். தேர்ட்டி மினிட்ஸ் எழுதுனீங்கன்னா எயிட்டீன் மார்க்ஸ் அழகாக கிடச்சிடும். ஃபைவ் மார்க்குக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் ஈஸியாக கிடைக்கும். அஞ்சு கொஷின் எழுதணும்ல, ஸோ அஞ்சு கொஷின்னா ஒரு கொஷினுக்கு நைன் மினிட்ஸ்ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் எழுதி முடிச்சிடலாம். And next one eight mark. Eight mark தான் கொஞ்சம் நல்லா டீட்டெயில்டாக எழுதணும். ஸோ எயிட் மார்க்குக்கு வந்து ஒன் ஹவர் வச்சுக்கோங்க, அப்போ twenty four marks. Okay, so eight மார்க்குக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் sixty minutes twenty four marks, right? So ஒரு கொஸ்டினுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ்னு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் twenty four marks, three questions attend பண்ணணும் கரெக்டாக. ஸோ அப்போது வந்து நீங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸுங்கிறது ஒவ்வொரு கொஸ்டினுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா எத்தனை மினிட்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா one hundred and sixty five minutes complete ஆகிடுது. ஓகேவா? ரிமைனிங் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது. அதாவது one hour sorry two hours forty five minutes over, remaining fifteen minutes இருக்குது. அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எதுக்கு அப்படின்னா எல்லா கொஸ்டினையும் நான் அட்டன் பண்ணியிருக்கேன்னா, ஒன் மார்க்கில் எல்லா சம்ஸும் எல்லா கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ணிட்டேன்னா, டூ மார்க்ஸில் அந்த கொடுத்துருக்கிற நைன் கொஸ்டின்ஸும் நான் அட்டன் பண்ணிட்டேன்னா, த்ரீ மார்க்ஸில் எல்லா கொஸ்டின்ஸும் இருக்கா, கொஸ்டின் நம்பரை கரெக்டாக போட்டிருக்கேன்னா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஓகேவா? இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸை அப்படியே விட்டுருங்க. அப்போ கடைசியில் அது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு லைன் போடுறதா இருந்தால் லைன் போட்டுக்கோங்க, இல்லை ஏதாவது டெக்கர் பண்ணணும், ரொம்பலாம் கொச்ச கொச்சான்னு டெக்கர் பண்ணக்கூடாது, நீட்டாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. அடிக்கிறதும் ரொம்ப போட்டு தேய் தேய்ன்னு போட்டு அடிக்கக்கூடாது. இதெல்லாமே ஹேண்ட் ரைட்டிங் எப்படி எழுதணும், பேப்பர் ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்கணுங்கிற அந்த வீடியோலேயே நான் முன்னாடி சொல்லியிருப்பேன். ஸோ அது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா Time management இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு கொஸ்டின் பேப்பர் வச்சு, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் நிறையா இருக்குல்ல, அதில் ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்து வச்சு இந்த டைமிங்கை உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. இல்லை எதில் உங்களுக்கு டைம் வந்து இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகுது இதில் அப்படின்னா அந்த டைம் உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஒன் மார்க்குக்கு பொறுத்த வரைக்கும் டென் மினிட்ஸுங்கிறது அதுவே கொஞ்சம் அதிகம் தான். மேபி சீக்கிரம் கூட எழுத முடியும். பட் சீக்கிரம் எழுதுறேன்னு ஒன் மார்க்கில் தப்பும் பண்ணிடக்கூடாது, அதையும் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸ்.
மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் டைம்ங்கிறது எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மல்டிப்ளிகேஷன் பண்ணும்பொழுது எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து பெரிய பெரிய நம்பர் மல்டிப்ளிகேஷனோ இல்லை ஸ்கொயர் ரூட் எடுக்கும் பொழுது அந்த மாதிரி இடத்துலலாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தப்பாகும். இல்லைன்னா மைனஸுக்கு பதிலாக ப்ளஸ்ஸை மாற்றி போடுறது, ப்ளஸ்ஸுக்கு பதிலாக மைனஸ் மாற்றி போட்டு அந்த சம் ஃபுல்லாக போட்டுட்டு வர்றது, இந்த மாதிரி எதையாவது பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். திரும்ப எங்கே தப்பு பண்ணோம் அப்படிங்கிறதே தெரியாத மாதிரி இருக்கும். ஸோ எழுதும் பொழுதே நீட்டாக எழுதுங்க. ரஃப் ஒர்க்கை கூட நீட்டாக போடுங்க. ஏன்னா ரஃப் ஒர்க்கில் சப்போஸ் இந்த மல்டிப்ளிகேஷன் ஏதோ நம்பர் மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ரஃப் ஒர்க்கை செக் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? எழுதும் பொழுது தெளிவாக கான்சன்ட்ரேஷனோட எழுதுனீங்கன்னா நீங்கள் ரீசெக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். புரியுதா? ஏன்னா நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அப்போ நான் எழுதும் பொழுது அந்த ரஃப் ஒர்க்கையும் சேர்த்து போட்டு அதில் ஓகே இதெல்லாம் நான் தப்பு பண்ணியிருக்கேன், இதில் என்ன நம்பர் தப்பாச்சு அப்படின்னு செக் பண்ணும்பொழுது அந்த ரஃப் ஒர்க்கில் இருக்கிற மல்டிப்ளிகேஷனில் தப்பாயிடுச்சு, இல்லை நம்பரில் ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா போட்டது தப்பாயிடுச்சு, அந்த மாதிரியெல்லாம் நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேவா? ரொம்ப பெருசாக இல்லைன்னா நீங்கள் திரும்பவும் முதலேருந்து போடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தப்பு, அதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நீட்டாக எழுதணும். அப்போ தான் உங்களால் எங்கே தப்பு பண்ணியிருக்கோம்னு கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி இடத்துலலாம் மேக்ஸுக்கு வந்து நமக்கு டைம் போகும். ஓகேவா? ஸோ அதை வந்து ஸ்மார்ட்டாக பண்ணணும். மல்டிப்ளிகேஷன்னா ஓகே இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே ரெண்டும் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் பார்க்கணும். அண்ட் மேக்ஸில் நான் எப்படின்னு Time management மட்டும் சொல்கிறேன் இப்போது. ஸோ ஒன் மார்க் வந்து ஃபோர்டீன் கேட்பாங்களா? ஸோ ஃபோர்டீன் கொடுத்தாங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கோங்க. ஒன் மார்க் என்ன கரெக்டாக போடணும். அந்த கொஸ்டின் நம்பர் அதே மாதிரி தான் கொஸ்டின் நம்பர் போடணும். சாய்ஸ் எந்த சாய்ஸோ அந்த ஆப்ஷன் லெட்டர் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா ஏ பினா பியில் ஒன் டூ த்ரீன்னு கொடுத்துருந்தா கூட நம்பர் டூ கரெக்ட் ஆன்சர்னா ஒன்னுக்கு நம்பர் டூங்கிறது கரெக்ட் ஆன்சர். அந்த ஆப்ஷனையும் சேர்த்து கரெக்டாக எழுதிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டூ மார்க். டூ மார்க்கில் வந்து ten marks right? Ten marks கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. டென் கொஸ்டின்ஸ் சாரி டூ மார்க்ஸ்க்கு டென் கொஸ்டின்ஸ் அப்படின்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. அண்ட் ஃபைவ் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் டென் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒன் ஹார் டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட எடுத்துக்கோங்க. ஒன் ஹவருக்கு மேலேயே, ஏன்னா ஒன் ஹவர் தேவைப்படும். அண்ட் எயிட் மார்க்கை பொறுத்த வரைக்கும் டூ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க இல்லையா, ஜாமெட்ரி கிராஃபு. அப்போ ஜாமெட்ரி கிராஃபுக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், அதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். மேக்ஸிமம் அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸையும் அதை யூஸ் பண்ணிக்கணும். இப்போ ஜாமெட்ரிக்கு ஒரு டயக்ராம் போடணும் அப்படின்னா அதை அந்த டைம்குள்ளே அதை யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் கூட அதை வேஸ்ட் பண்ணாமல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒனுக்கு மூவ் ஆகிடும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அதை டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுதான் இம்பார்ட்டன்ட். சப்போஸ் நான் சீக்கிரம் முடிச்சிட்டேன், ஒன் மார்க்குக்கெல்லாம் எனக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேவையே இல்லை, நான் டக்கு டக்கு டக்குன்னு ஒன் மார்க்கை பார்த்தா போட்டுருவேன் அப்படின்னா நீங்கள் அதை கொஞ்சம் டைமை கம்மி பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது மாதிரி முடிச்சுட்டு கடைசியில் உங்களுக்கு எவ்வளோ மினிட்ஸ் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் பேலன்ஸ் இருக்கும். நான் போட்ட இந்த கேல்குலேஷன் படி டென் மினிட்ஸ் பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த டென் மினிட்ஸில் நம்பர்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, கொஸ்டின்ஸ் எல்லாம் கரெக்டாக எழுதிருக்கோமான்னு பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டினுக்கு இந்த டைம் ஆன்சர் கரெக்டாக எழுதிருக்கோமா, ஓகே இந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறத. அப்புறம் சொல்யூஷன் எழுதுனீங்கன்னா அதெல்லாம் ஒரு பாக்ஸ் போட்டு வைங்க. நல்லா கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு அதெல்லாம் ஹைலைட் ஆகி காட்டும். அப்போ அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து மேக்ஸில் எரர் வராது, டைமும் கரெக்டாக சேவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மேக்ஸில் வந்து தமிழில் இல்லை மற்ற சப்ஜெக்ட்டுக்கு எதுவாக இருந்தாலும் கொஸ்டின் பேப்பர் படிக்கிறதுக்கு அப்படின்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தருவாங்க இல்லையா? அதாவது இந்த இந்த த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே சேராமல் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தருவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் கொஸ்டின் பேப்பர் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் படிக்கிறது அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து ஒன் மார்க்குக்கான சாய்ஸை நீங்கள் அப்போவே ஓகே இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர், இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும். அது ரொம்பவுமே அதிகம் தான். ஏன்னா அந்த டைம் ஃபுல்லாக நீங்கள் ஒரே கொஸ்டின் பேப்பரை எவ்வளோ நேரம் பார்ப்பீங்க? ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்பொழுதே ஒன் மார்க்ஸ்க்கான ஆன்சர்லாம் உங்கள் மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஸ்டின் பேப்பரில் ஸ்கிரிபிள் பண்ணக்கூடாது, it's a rules, right? So அப்போது வந்து நீங்கள் அதை வந்து பார்த்துட்டு ஓகே இதுக்கு இதுதான் ஆன்சராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்டில் கேல்குலேஷன் வச்சுக்கோங்க. அண்ட் டூ மார்க்ஸ் அந்த மற்ற எல்லா marks five marks three marks என்னென்ன மார்க்ஸ் இருக்கோ அது எல்லாத்துலேயும் சாய்ஸ் இருக்கும்ல. ஸோ இந்த சாய்ஸ் இதை நம்ம அட்டன் பண்ணலாம், இதை நம்ம அட்டன் பண்ணலாம். வேணா ஒரு குட்டி டாட் வச்சுக்கோங்க, இந்த கொஸ்டின் ஓகே, இந்த கொஸ்டின் ஓகே அப்படின்றது அவங்களுக்கு தெரியாமல் கூட வச்சுக்கோங்க. இது சொல்லக்கூடாது இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி சின்னதாக ஒரு டாட் வச்சுக்கிட்டிங்கன்னா அது எரர் ஆகாது, யாருக்கும் அவ்வளோவா தெரியவும் தெரியாது. ஸோ இந்த கொஸ்டின் அட்டன் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் அப்புறம் படித்து படித்து கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம், எடுத்த உடனே அப்படியே கடகடன்னு எழுதலாம். ஸோ அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஓகேவா? ஒரு ஆன்சர் ஷீட்டை எடுத்துகிட்டு ஓகே இந்த கொஸ்டின் நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம், ஓகே அப்போ அதை எழுது, அவ்வளோதான். இல்லைன்னா ஓகே இதை அட்டன் பண்ணலாமா இல்லை இதை அட்டன் பண்ணலாமா கன்ஃபியூஷனில் உட்காந்துருக்க வேண்டியதான். ஸோ அப்போ நமக்கு அது டைம் வேஸ்ட் ஆகும். அப்படி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் முன்னாடியே அதை வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் தான் நான் அட்டன் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி பண்ணிக்கிட்டிங்கன்னா டைம் சேவ் ஆகும், ஓகேவா? So all the best to all of you. And உங்களோட எக்ஸாம்ஸ்க்கு நல்லா பண்ணுவீங்க கண்டிப்பாக. உங்களோட டைம் கரெக்டாக பார்த்துக்கோங்க, ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கணும், ஓகேவா? உங்களுக்கு வேணும்னா நான் நெக்ஸ்ட்டு ஏதாவது யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் என்னென்ன வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஸ்டடி ரிலேட்டட் டிப்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் எனக்கு மறக்காமல் கேளுங்க. அண்ட் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா SUBSCRIBE பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா LIKE பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் SHARE பண்ணிவிடுங்க. Okay, thanks you, bye bye, all the best.